ஸ்வஸ்தி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது கார்த்திகை மாதம் 18ஆம் நாள், குருவாசரம் வியாழக்கிழமை, சாந்திரமான மார்கசீர்ஷ மாத சுத்த சதுர்த்தசி, சுக்லபட்ச சதுர்த்தசி திதி இன்று காலை 7:40 வரை, அதன் பின் பௌர்ணமி திதி. கார்த்திகை நட்சத்திரம் இன்று மதியம் 3:55 வரை, அதன் பின் ரோகிணி நட்சத்திரம். சிவநாம யோகம், வணிஜாநாம கரணம். இன்றைய ஶ்ராத்த திதி பௌர்ணமி. இன்று நாள் முழுதும் யோகம் சரியில்லை. இன்று பௌர்ணமி மற்றும் கார்த்திகை விரதம், சர்வாலய தீபம் மற்றும் தத்தாத்திரேய ஜெயந்தி. இன்றைய ராகு கால நேரம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை, யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை, குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. சந்திராஷ்டம விபரம். மூல நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், பூராட நட்சத்திரம் அனைத்து பாதங்கள், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதங்களுக்கு டிசம்பர் 5 நள்ளிரவு 12:30 வரை சந்திராஷ்டமம். சுபமஸ்து.